அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம 1.5 கிலோ சிக்கன் பிரியாணி, அதுவும் தம் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லா அரைச்சி வெட்டி வச்சுருக்கேங்க, வெங்காயம் தக்காளி எல்லாமே. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எனக்கு அளவு குண்டா இல்லை, அதனால் நான் கொஞ்சம் பெரிய குண்டாவே எடுத்துக்கிட்டேன். குண்டா சூடானதும் 300 ml oil ஊற்றிடலாம். ஆயில் சூடானதும் ஒரு 3 பட்டை, 2 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் எண்ணெயில் போட்டாச்சு. பெரிய வெங்காயம் அளவெல்லாம் நான் போட்டிருக்கேங்க, அதில் பார்த்துக்குங்க. நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயம் வணங்காமல் மேலே மேலே போட்டுட்டிங்கன்னா பிரியாணியில் அந்த ருசி கிடைக்காது. நம்ம சின்ன வெங்காயம் 150 கிராம் அதை அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பச்சை மிளகாய் 5 நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன், ஏன் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெயில் நம்ம மிளகாய் தூள் போடும்போது நல்லா கலர் கொடுக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 150 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, இதை நல்லா பேஸ்ட்டு பண்ணி நம்ம போட்டிருக்கோங்க. மசாலா நல்லா வணங்கணும், நல்லா கலக்கி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பீடு வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கரம் மசாலா பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுருக்கோம், அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி அரைக்கட்டு. கொத்தமல்லி ஏன் நம்ம இப்போ போட்டிருக்கோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் பிரியாணியில், அதனால் வணக்கும் போதே நம்ம போட்டுட்டோம். தக்காளி 600 கிராம், அரை கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, 600 கிராம் போட்டிருக்கோம்.
தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி விடுங்க. 300 ml தயிர் போட்டிருக்கோம். நல்லா கலந்து விடுங்க. புதினா அரைக்கட்டு. இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் 1.5 கிலோ நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் இப்போ அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலாவில் நல்லா கலந்தாச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிட போகுது. ஸ்பீட் பண்ணி எதுவுமே சமைச்சிடாதீங்க. ஒரு அளவுக்கு ஸ்டீமாக நெருப்பு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நான் கல் உப்பு தாங்க போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி. நான் 6 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேங்க. அதுக்கு அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸுன்னு 6 கிளாஸ்க்கு 12 கிளாஸ் வரும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கிளாஸ் தண்ணி கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணி 11 கிளாஸாக ஊற்றிருக்கேன். நம்ம பிரியாணி குண்டா மூடி திறக்கும் போகும்போது சைடாக ஓப்பன் பண்ணி திறங்க, இல்லைன்னா அந்த சூடு அப்படியே நம்ம கையில் அடிச்சிரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பக்கமாக பிடிச்சி சைடாக இழுங்க. அரிசி நல்லா கொதித்ததும் நம்ம கழுவி ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சுருக்க அரிசியை, ஜாஸ்தி நான் ஊற வைக்கலை, ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருப்பேன். சீரக சம்பா அரிசி இப்போ அதை அதில் போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
அரிசி போட்டதும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு நான் பார்க்குறேன். எனக்கு உப்பு காரமும் கரெக்டாக இருக்குது. எதுவும் ஜாஸ்தியும் இல்லை கம்மியும் இல்லை, அளவு சரியாக இருக்குது. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சிம் அதாவது பர்னரை கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு டக்குன்னு ஸ்லோ பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அரிசி போட்டிருக்கோம்ல, ஒரு 2 நிமிஷம் ஸ்பீடு பண்ணி 2 நிமிஷம் வச்சுட்டு உடனே ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்பீடுலேயே வச்சிடாதீங்க, சோறெல்லாம் அடி பிடிச்சிரும். அதாவது நம்ம பிரியாணி அடி பிடிச்சிரும், அரிசியும் வேகாது. அதனால் பார்த்து செஞ்சுக்குங்க. இப்போ நான் இடையில ஓப்பன் பண்ணி பார்த்து ஒரு கலந்து கலந்து விட்டுறேங்க. ஏன்னா அடி எதுவும் பிடிக்கக்கூடாது இல்லைங்களா, அதனால் நடுவில் ஒரு 2-3 தடவை நான் கலந்து விடுறேன். இப்போ திரும்பியும் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். வெயிட்டுக்கு ஒரு குண்டால தண்ணி ஊற்றி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ திரும்பியும் ஒரு 5-10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்பி நான் திறந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், சாப்பாடு ஓரளவுக்கு பிரியாணி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தம்முக்கு நம்ம விடணும். அதனால் சிம்மில் வச்சு சமைங்க, ஸ்பீடு வச்சிடாதீங்க, அப்புறம் பிரியாணி அடி பிடிச்சிரும். இன்னி ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போது நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கனாலே தெரியும். கலக்கி விடும் போதே பாருங்கள், சாப்பாடு எங்கேயும் அடி பிடிக்கலை, எங்கேயும் குழையலை. அரிசியும் தண்ணியும் சரிசமமாக கரெக்டாக ஊற்றிருக்கு. நல்லா சாப்பாடு பிரியாணி வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இப்போது நெய் ஊற்றிடலாங்க. நான் 100 ml நெய் மேலே ஊற்றிருக்கேன். இப்போது நெய் ஊற்றுனதுனால ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம தம்முக்கு அப்படியே விட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம நெய் ஊற்றுனதுனால ஒரு தடவை கலந்து விட்டுடலாம்.
ஏன்னா அப்போ தான் நெய் எல்லா இடத்துலையும் படும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. எடுக்கும் போகும்போதே உங்களுக்கு தெரியும் பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு. நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பிரியாணியும் சரி கறியும் சரி. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ இன்றைக்கி நான் இந்த பிரியாணியை என் சின்ன பொண்ணு ஆலியாக்கு தாங்க தரப்போகிறேன். அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. வாங்க நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். அவங்க எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு ரிவ்யூ தரட்டும்.
ஏம்மா பிரியாணி எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
பிஸ்மில்லா அலா பரக்கத்துல்லா.
பீஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கா?
எப்படி இருக்கு அலியம்மா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்துங்க. Thank you.